அனைவருக்கும் வணக்கம். இது இந்த நிகழ்வு மகளிர் தின வாழ்த்துக்கள் நம்முடைய மார்ச் எட்டாம் தேதி தமிழ்ச்சங்கம் மிக சிறப்பாக கொண்டாடியது. அதற்கு அனைத்து மகளிரும் மிக சிறப்பான முறையில் நிறைய படைப்புகளை படைத்தார்கள். அதில் என்னுடைய சிறிய படைப்பு மகளிர் ஒரு உயர்வாக கருத வேண்டும் என்று என்னுடைய சிறிய படைப்பு. தாய் அன்னை, அன்னையை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு உயர்வாக கருதுறது ஒரு சிறிய படைப்பு. என் அன்னையே, என் அன்னையே, ஈன்றெடுத்த என்னையே, பூமி தாய் மடியில் மலர, பூமி தாய் மடியில் மலர, என் தாய் நாட்டின் பெருமையை, என் தாய் நாட்டின் பெருமையை சேர்க்க வளர்த்த என் அன்னையே, உன்னை என்றும் நான் மறவேன், உன்னை என்றும் நான் மறவேன். போற்றி புகழ்கிறேன் உன் பெருமையுடன் உன்னை. கள்ளிப்பால் கொடுக்காமல் தாய்ப்பால் கொடுத்ததற்காக, கள்ளிப்பால் கொடுக்காமல் தாய்ப்பால் கொடுத்ததற்காக. சில சிசுக்கள், சில சிசுக்கள் கள்ளியிலே சிதற, சில சிசுக்கள் கள்ளியிலே சிதற, எனக்கு மட்டும் என் தாயின் ஊற்று, எனக்கு மட்டும் என் தாயின் ஊற்று. வெள்ளி கிண்ணத்தால், வெள்ளி கிண்ணத்தால் பால் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வெள்ளி கிண்ணத்தால் பால் இல்லை என்றாலும் பரவாயில்லை, கள்ளிப்பால் ஊற்றாமல், கள்ளிப்பால் ஊற்றால் ஊற்றாமல் இருந்தாலே போதும், கள்ளிப்பால் ஊற்றாமலே இருந்தாமலே போதும். அள்ளி எடுத்து, அள்ளி எடுத்து அரளி ஊற்றாமல், அள்ளி எடுத்து அரளி ஊற்றாமல், கிள்ளி எடுத்து கள்ளி ஊற்றாமல், கிள்ளி எடுத்து கள்ளி ஊற்றாமல், மடியில் அணைத்து உயிர் ஊற்றியவளே, மடியில் அணைத்து உயிர் ஊற்றியவளே, உன்னை என்றும் நான் மறவேன். பத்து மாதம் சுமந்து ஈன்றவளே, உன்னை என்றும் நான் மறவேன். பத்து மாதம் சுமந்தால் என்றே உன்னை என்றும் நான் மறவேன். அடுத்து பெண்ணின் சிறப்பு. மங்கையராய் பிறப்பதற்கு, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் புரிதல் வேண்டும். ஆம், இந்த பாலினிலே மங்கையருக்கு பங்கு ஏராளம். இந்த பாலினிலே மங்கையரின் பங்கு ஏராளம். ஆணுக்கு நிகர் பெண், ஆணுக்கு நிகர் பெண். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் பெண்ணின் பங்கு ஏராளம். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் பெண்ணின் பங்கு ஏராளம். மதுரையை எரித்தவர், மதுரையை எரித்தவர் கண்ணகியும் இடம் பெற்றால் சரித்திரம் என்னும் சிலப்பதிகாரத்தில், சரித்திரம் என்னும் சிலப்பதிகாரத்தில். சென்னையிலும் இடம் பெற்றால் தம்முடைய கடற்கரை சாலையில், சென்னையிலும் இடம் பெற்றால் தன்னுடைய கடற்கரை சாலையில். சுட்ட பழம் வேண்டுமா, சுட்ட பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா? மரணத்தை வெல்லும் வல்லமை படைத்த, மரணத்தை வெல்லும் வல்லமை படைத்த அற்புத நெல்லிக்கனியின் உருவமே ஔவையே, அற்புத நெல்லிக்கனியின் உருவமே ஔவையே.
தமிழ் இலக்கியத்தின் தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் சங்ககாலம். பெண்பால் புலவர்கள் பாடிய பாடல்கள் ஏராளம். பெண்பால் புலவர்கள் பாடிய பாடல்கள் ஏராளம். மரு மருத்துவத்தில் உன் வளர்ச்சியே ஆனந்திபாய் ஜோதிவாஷாய். விண்வெளியிலும் முதல் பெண்மணி விந்தியா லாவண்டிலா. சாதனை புரிந்த பெண்கள் பலர். சாதனை புரிந்த பெண்கள் பலர். சாதிக்க நினைக்கும் பெண்கள் இன்றும். சாதிக்க நினைக்கும் பெண்கள் இன்றும். விண்வெளிக்கு விண்வெளிக்கு ஒரு நினைவூட்டல் கல்பனா சாவ்லா. இந்தியா என்றால் இந்திரா என்றும் மறவோம். இயல் இசை நாடகம் இது இயல் இசை நாடகம் இதிலும் பெண்ணின் பங்கு ஏராளம். பாட்டுக்கு ஒரு சுப்புலட்சுமி, பாட்டுக்கு ஒரு சுப்புலட்சுமி, பாடகிக்கு ஒரு ராஜேஸ்வரி. வாழ்வை மலர வைப்பதும் பெண்களே, வாழ்வை மலர வைப்பதும் பெண்களே, வாழ்க்கையை ஒளிர ஊட்டுவதும் பெண்களே, குலவழக்கை ஏற்றி ஏற்றுபவரும் பெண்களே, குலவழக்கை ஏற்றுபவரும் பெண்களே, பல தலைமுறையை அழிப்பதும் பெண்களே, பல தலைமுறையை அழிப்பதும் பெண்களே. வழிபாட்டு தலத்திலும் பெண்ணின் சக்தி, வழிபாட்டு தலத்திலும் பெண்ணின் சக்தி, அண்டத்தை காப்பதும் அவளே. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்றைய நாள் நம்முடைய சென்னை திருமண தமிழ்ச் சங்கத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை நாள் என்று கருத வேண்டும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இப்போ நம்ம இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிறப்பதற்கு முன்பாக ஆரம்பித்து விட்ட நம்முடைய தமிழ்ச்சங்கம் எனக்கு தெரிந்தவரை அவர்களுடைய நடைமுறையில் எவ்வளவோ பயணித்திருப்பார்கள். எங்களுடைய கடந்த காலம் ஒரு பதினஞ்சு வருடங்கள் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் நம்முடைய முதல் முறையாக மகளிர் தின மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் நம்முடைய சென்னை துறைமுக சங்கம் தமிழ்ச்சங்கம் மிக சிறப்பாக இன்று வீடுநடை போட்டு நம்முடைய ஒரு எல்லை கல் பதித்து வைத்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் அவருடைய சீரிய முயற்சி. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் மிக அழகாக எடுத்து நம்முடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மிகவும் அழகாக எடுத்து இதை இப்படி செய்ய வேண்டும், இதை இப்படி செய்ய வேண்டும் என்று தெளிவாக எடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த இதற்கு ஒரு முப்பது ஒரு உதாரணம் என்று கூட சொல்லலாம். ஒரு திரைப்படம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், அதற்கு முழு முதற்காரணம் இயக்குனர். இயக்குனர் பார்வையில் அனைத்தும் அது கூட எப்படி செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடிய அந்த வகையில் நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர் இயக்குநராக இருந்து அனைத்தையும் படைத்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நேற்று கூட சொல்லும் போது ஒரு அழகான வார்த்தையை சொல்லியிருக்கிறார். எனக்கு சொன்னார், எனக்கு இன்றும் மனசில் பதிந்திருக்கிறது. ஒரு விதையில் ஒரு மரமே இருக்கிறது, ஆனால் அந்த விதை எங்கு எப்பொழுது எந்த இடத்தில் போட்டால் அது மரம் வளர வேண்டும், அப்படி ஒரு ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் தரப்பு தரக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்கிறார் என்றால் இது மிகப்பெரிய அற்புதம். புதிய புதிய படைப்புகளும் புதிய புதிய படைப்பாளிகளும் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் மிக சிறப்பாக அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. ஏனென்றால் ஒவ்வொரு விதைக்குள்ளும் ஏராளம் அவர்களுடைய மனதில் நிறைய இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய திறமை வெளிக்கொண்டு வருவதற்கு இடம், நேரம், வாய்ப்பு இப்படி இப்பொழுது கூட நம்முடைய சகோதரி அவர்கள் மோகனா சொல்றது போல் எனக்கு இன்றைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சது என்று மிக தெளிவாக சொன்னார்கள். ஏற்கனவே கவிதை வாசித்தவர்கள் ஆஹ் நம்முடைய சாந்தி வி சாந்தின்னு மேடம் அவர்களும் அவர்கள் கூறியது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு ஒரு ஸ்டேட் பியர் இருந்தது, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் போயிடும் அப்படின் போது இப்படி அந்த மகளிர் தினத்தை ஒரு சிறப்பாக மூன்று நாள் இருபதாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு மூன்று நாட்களும் கவிதை போட்டு, பாட்டு போட்டி மற்றும் நம்முடைய திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி இப்படி கொண்டாடும் போது பாத்தீங்கன்னா கவிதை போட்டி பாட்டு போட்டியும் நாங்க எதிர்பார்த்ததோட மிக நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய கலந்துக்கிட்டதுல ஒவ்வொருத்தரும் புதிய புதிய படைப்புகள் இப்பதான் தெரியுது இவங்கதான் இவ்வளவு அருமையா செய்யறாங்கன்ட்டு. அப்போ ஒவ்வொருத்தருடைய மனதிற்குள்ளும் அவருடைய நிறைய படைப்புகள் படைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய தமிழ் தமிழ்ச்சங்க தலைவர் எல்லோரையும் ஊக்குவித்து எப்படி ஒரு விளக்கு வந்து நன்றாக எரியும் வேண்டும் என்றால் அதை நல்லா திரிய அழகா திரிய விட்டு நம்ம எரிய ஊன்றுகோடாக இருக்குவதற்கு மிக திறமையாக பண்ணி கொண்டிருக்கிறார். அறுசுவை உணவு என்றால் நமக்கு எல்லாம் தெரியும். ஆறு சுவை எல்லா சுவையும் இருந்தால்தான் அது சரியா இருக்கும். ஒரு பண்டத்தில் அந்த உணவு உப்பு அல்லது காரம் இவையெல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் அதுதான் சிறந்த உணவு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒவ்வொரு கலவையும் அந்த கலவை அப்படின்னா ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த பகுதி இந்த மாதிரி இருக்கணும், அந்த பகுதி அந்த மாதிரி இருக்கணும். அப்போ இது எல்லாம் கூட்டு சேர்த்தா நம்முடைய அறுசுவை. அப்படிப்பட்ட சிறப்பாக செயல்பட்டு மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர். வரவேற்கக்கூடிய இந்த இந்த மாதிரி ஒரு புதுமையான நிகழ்ச்சிகளை என்னுடைய இந்த மாதிரி ஒரு புது புது படைப்பாளிகளை உருவாக்குவதற்கும் புது ப- படைப்புகளை கொண்டு வருவதற்கும் மிக மகிழ்ச்சி. இதே போல் நிறைய செய்ய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் அவருக்கு கண்டி உறுதுணையாக இருந்து சிறப்பாக செயல்படும் என்று உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.